வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது ஒன் மந்த் டாப்பர் என்ற ஒரு சேலஞ்சிங் technique. கிட்டத்தட்ட இந்த தொடரில் பல்வேறு படிப்பு உத்திகள், பல்வேறு நினைவாற்றல் உத்திகள் பற்றியெல்லாம் விரிவாக பார்த்தோம். இது ஆல்மோஸ்ட் ஒரு சம்மிங் அப். ஒரு மாணவன் ஷார்ட் பீரியடில் டாப்பர் ஆகணும் அப்படின்னா எப்படி இந்த உத்திகளை எல்லாம் கம்பைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பேசிக். இது பற்றி நம்மோடு உரையாட இருப்பவர் மாணவி நம்தா. வணக்கம் நம்தா.
வணக்கம்.
சொல்லுங்கள், இப்போது உங்கள் கிளாஸில் டாப்பர்ஸ் யார், அவங்க என்ன techniques யூஸ் பண்ணுறாங்க கவனிச்சிருக்கீங்களா?
கவனிச்சிருக்கேன். மோஸ்ட்லி வந்து எங்கள் கிளாஸில் வந்து ஒரு பொண்ணு டாப்பர். அவள் வந்து எல்லாம் எல்லாமே வந்து எல்லாத்துலேயுமே டாப் ஸ்கோர் தான் எடுப்பாள். அவளோட பேப்பர் பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் புக்கில் இருக்கிற அந்த ஈச் அண்ட் எவ்ரி லைன் அவள் புக்கில் இருக்கும். எவ் அவளோட ஸ்டடிங் techniques வந்து கேட்டிருக்கேன், ஒரு ஒன்று ரெண்டு வாட்டி கேட்டிருக்கேன். அவள் வந்து இதெல்லாம் பண்ணேன், நான் வந்து கேஜெட்ஸ்லாம் ஓரம் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பல technique சொல்லுவாள். லைக் மெமரைஸ், அவளுக்குன்ட்டு தனியாக வந்து ஒரு மெமரைஸ் technique வச்சுருப்பா. அதை வந்து யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டா.
ம்,
பட் சொல்லியிருக்கா, எனக்குன்னு சொல்லிட்டு நான் தனியாக ஒரு மெமரி techniques வச்சுருக்கேன், அதை வச்சு தான் வந்து நான் படித்து மார்க் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா.
அருமை அருமை. ஒரு இருக்கிறதுலே பெஸ்ட் மெமரி மெமரி technique நான் சொன்ன விஷயந்தான், ரிப்பீட்டேஷன், செல்ஃப் ரிசைட்டல்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க அதை தான் பயன்படுத்த முடியும். சரியா? படிக்கும்போதே கீவேர்ட்ஸை மார்க் பண்ணிவிட்டு படித்து முடிக்கும்போது மூடி வச்சுட்டு மனசுக்குள்ளே சொல்லி பார்க்குறது இருக்கு இல்லையா, இதை தாண்டி எந்த மெமரி டெக்னிக்கும் கிடையாது. இதுதான் இருக்கிறதுலே the best memory technique. இதை நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரியா? நான் சொன்ன அந்த pomodoro method twenty minutes five minutes five minutes use பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே டாப்பருடைய லெவலுக்கு நீங்களும் வந்துட முடியும். இதுதான் நம்பர் ஒன். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி இது வந்து summary of all study techniques. இது சம்மப் பண்ணி நான் சொல்லணும்னு சொன்னால், ஒரு மாணவன் ஷார்ட் பீரியடில் டாப்பராக வரணும்னு நினச்சா, டாப்பர்னால் அட்லீஸ்ட் டாப் ஃபைவ்ல வரணும்னு நினச்சா, ஒரு மிட் லெவல்லையோ கீழ் லெவலில் இருக்கிறவனு கூட வர முடியும், provided he follows the basic principles. அதில் நான் சொல்ல விரும்புகிறது, சம்மப் பண்ணி சொல்கிறதா இருந்தால் ஒரு அக்ரானிம் சொல்கிறேன், ஆர்ஜிடிசி ட்ரிபிள் பி. சரியா? ஆர் ஃபார் ரெஸ்பான்சிபிலிட்டி, சரியா? G for goals, T for tools, C for concentration. Triple பியில் ஃபஸ்ட்டு பி பொமடோரோ, நான் சொன்ன டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ். அடுத்த பி ப்ரைஸ், தனக்கு தானே ப்ரைஸ் கொடுத்துக்கிறது. தேர்ட் பி பர்சிவரன்ஸ். சரியா? So R G T C triple P.
P
மறுபடியும் ஒருக்க சொல்கிறேன். R for responsibility, G for goals, T for tools, study tools, C concentration. Triple பியில் first P pomodoro, second P prize, third P perseverance. Perseverance perseverance தான் விடாமுயற்சி. ஒரு வாட்டி தோத்தாலும் திரும்ப முயற்சி பண்ணணும். சொல்லுங்க பார்க்கலாம். R T G C
R T G C triple P.
ம்
R for responsibility, G for goals, uh, T for uh, tools, studying tools, C for concentration. Triple பியில் வந்து ஃபர்ஸ்ட் பி வந்து pomodoro method, and second வந்து praise our self, and third method வந்து பர்சிவரன்ஸ்.
பர்சிவரன்ஸ். இந்த அக்ரானியம் பற்றி ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். சரியா? R for responsibility. J K Rowling தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. யார் J K Rowling?
Book author
எந்த book? Famous Harry Potter.
Harry Potter.
சரியா? அது ஃபஸ்ட்டு பில்லியனர் ரைட்டர். உலகத்திலே எழுத்தாளராக இருந்து பில்லியன் பில்லியன் டாலர்னால் கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் வரும். ஏன்னா வெறும் எழுத்து பணியின் மூலம் அவ்வளோ பெரிய சம்பாத்தியம் பண்ணதுவங்க ஜேகே ரவுலிங். ஜேகே ரவுலிங் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ninth standard, tenth standard, eleventh standard, twelfth standard லெவலில் வரும்போது you have to take responsibility. என்ன சொல்கிறாங்கன்னா, you are in the driver seat. சரியா? இன்னும் உங்கள் பேரண்ட்ஸையோ டீச்சர்ஸையோ ஃப்ரெண்ட்ஸையோ வெளி உலகத்தையோ குறை சொல்லவே கூடாது. சரியா? நான் வந்து இந்த மாதிரி பின்தங்கிய குடும்பத்தில் இருக்கிறேன், அது இருக்கிறேன், இதெல்லாம் சாக்கு போக்கு. சரியா? ஒரு பர்டிகுலர் ஏஜ் வந்தாச்சுன்னா, ஒரு டீனேஜ் வந்தாச்சுன்னா, you are in the driver seat. சரியா? ஒரு டிரைவர் வந்து கார் ஓட்டும் போது எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரியா? பின்னாடி இருக்கிறவங்க ஜாலியாக பேசிட்டு வரலாம், பாட்டு கேட்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். But driver hundred percent focus முன்னாடி இருக்கும். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். இந்த இந்த பேசிக் ஆட்டிடியூட் சேஞ்ச். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஏஜ் வந்துட்டிங்கன்னா முதல்ல ஜேகே ரவுலிங் சொன்னபடி புரிஞ்சுக்கோங்க, you are in the driver seat, you should not blame others அப்படிங்கிறது நம்பர் ஒன். சரியா? செகண்ட் என்ன சொன்னோம்?
G goals.
G for goals. இது நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. ஒரு உயர்ந்த கோல், ஒரு வெறியான கோல் அப்படி இருந்ததுன்னா அவனை யாருமே வீழ்த்த முடியாது. சரியா? யாரெல்லாம் தோக்குறாங்கன்னா கோல் இல்லாதவங்க தான் தோக்குறாங்க. வெறுமனே நான் பணம் சம்பாதிக்கணும் அல்லது நான் ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகணும் இப்படிலாம் ஜென்ரலாக சொல்லிட்டு இருக்கிறது ஒரு கோலே கிடையாது.
You should have a clear plan. ஒரு வெறித்தனமான ஈடுபாடு இருக்கணும். இந்த கோல்னால் நான் இதை அச்சீவ் பண்ணி ஆவேன் அப்படிங்கிற ஒரு வெறியோடு சேர்ந்தது தான் goal. It should be written. சரியா? ஒரு தெளிவாக உங்களுக்குள்ளே யோசித்து, எனக்கு இந்த ஸ்கில் செட்ஸ் இருக்குது, என்னால் இப்படி ஆக முடியும், அதுக்காக நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். என்ன இந்த இதே தொடரில் ப்ரூஸ்லியோட technique பற்றி சொல்லியிருப்போம். ப்ரூஸ்லி தன்னுடைய இருபத்தொம்போது வயசில் டுவெண்ட்டி நைன்த் ஏஜ் தன்னுடைய டெஃபினிட் சீஃப் எய்ம் எழுதியிருக்கிறார். நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரூஸ்லியோட டெஃபினட் சீஃப் எய்ம் அவர் கைப்பட எழுதியிருப்பார். இதில் என்ன சொல்லுவார்? ப்ரூஸ்லி ஆகிய நான் இன்னும் ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷத்துக்குள்ளே top Hollywood super star of Asia, Asian super ஸ்டாராக மாறுவேன் அப்படின்னுவார். ஏன்னா அடுத்த பத்து வருஷத்துக்குள்ளே டென் மில்லியன் டாலர்ஸ் ஏர்ன் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு ரிட்டன் கோல் எழுதி டிக்ளேர் பண்ணி வச்சுருந்தார். He achieved. மூணு வருஷத்துலேயே அச்சீவ் பண்ணிட்டாரு. அவருடைய என்டர் த டிராகன் படம் அவர் டென் மில்லியன் டாலர்ஸ்னு சொன்னார். அது போனது தௌசண்ட் மில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. அந்த அளவுக்கு written goals are powerful. So you should write down your goals. You should declare your goal. ஒரு போஸ்டராக எழுதி ஒட்டுங்க, ஸ்டடி டேபிள் முன்னாடி ஒட்டுங்க, உங்கள் டைரியில் எழுதி வைங்க. நான் காலையில் எந்திரிக்கும் போதும் கோலை சொல்லி பாருங்கள், நைட் தூங்கும் முன்னாடி சொல்லி பாருங்கள். இது வந்து ஒரு மந்திர உச்சாடனம் ஆயிடுச்சுன்னா you can never fail. சரியா? யாரும் உங்களை வீழ்த்த முடியாது, அந்த அளவுக்கு மாறிட முடியும். So number two goals. Number three என்ன சொன்னோம்?
Tools studying.
Tools. டூல்ஸுங்கிறது smart study techniques. நான் இந்த சீரீஸில் நிறைய techniques சொல்லியிருக்கிறேன். P Q R S T, S Q three R, concentration techniques, இப்படி ஏகப்பட்ட techniques சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் உண்மையில் சாதுரியமாக வேலை செய்கிறதுக்கான முறைகள். ஏன்னா இந்த கதையை சொல்லியிருப்பேன், ரெண்டு மரவெட்டிகள் ஒரே மாதிரி சைஸ் மரங்களை அவங்களுக்கு டூ கொடுக்குறாங்க, ஒரே மாதிரி துருப்பிடிச்ச ரம்பத்தை கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் பர்சன் உடனே வேலையை ஆரம்பித்து எட்டு மணி நேரம் போராடி அறுத்து தள்ளிட்டாரு. அடுத்தவர் என்ன செய்கிறாரு? கொஞ்சம் மைண்டை யூஸ் பண்ணுறாரு. ஆஃப் அன் ஹவர் அந்த ரம்பத்தை ஷார்ப் பண்ணுறாரு. அடுத்த ஆஃப் அன் ஹவரில் வெட்டிட்டார். யார்? Who is smart?
Second person.
Second person. Second பர்சனாக மாறுங்க. இது வரைக்கும் நீங்கள் படித்த முறைகள் ஒரு க்ரூட் மெத்தட், ஏனோ தானோன்னு படிக்கிறது, மாங்கு மாங்கன்னு படிக்கிறது, இது தேவையே இல்லை. ஸ்மார்ட்டாக படிக்க கற்றுக்கணும். நீங்கள் சொன்னீங்களே உங்கள் டாப்பர் படிக்கிறாங்கல்ல, நீங்கள் நாலு மணி நேரத்தில் படிக்கிறா, அவங்க அரை மணி நேரத்தில் படிச்சிருவாங்க. ஏன்னா she uses the right technique. மறக்க முடியாத அருமையான techniques அவங்ககிட்ட இருக்குது. ஸோ அந்த ஸ்மார்ட் techniques யூஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் படிச்சிட முடியும். ஒரே டிஃப்ரென்ஸை தான். நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்லுது, நீங்கள் நடந்து போகிறீங்க, அவங்க பைக்கில் வந்துடுறாங்க. ஏன்னா இதுதான் வித்தியாசம். எதெல்லாம் பைக்குன்றதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னென்ன study techniques இருக்குது, என்ன மெமரி techniques இருக்குது, இதை தெரிஞ்சு யூஸ் பண்ணிங்கன்னா சுலபமாக படிச்சிடலாம், ஷார்ப்பாக படிச்சிடலாம், மறக்க முடியாத மாதிரி படிச்சிடலாம். நீங்கள் சொல்லுவீங்களே, அவங்களோட எக்ஸாம் பேப்பர் அடி பார்த்தா புக்கில் இருக்க மாதிரி அப்படியே இருக்கும், அச்சடித்த மாதிரி இருக்கு இல்லையா? ஒரே reason, right techniques they are using. Smart ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதுக்கும் வித்தியாசமே, they are using tools, study tools. அதனால் இன்றையிலேருந்து start using study tools. So இப்போ என்ன என்னெல்லாம் பார்த்தோம்? Number one responsibility,
Responsibilities, goals, studying tools,
tools. அடுத்தது Concentration.
concentration.
Concentration முந்தின தொடரில் விரிவாக சொல்லியிருக்கிறோம். ஒரே விஷயம் தான், ஒரு அரை மணி நேரம் படிச்சுட்டு மறந்து போயிடுது, அல்லது எந்திரிச்சு போயிடுது, அல்லது கால் மணி நேரம் படிச்சுட்டு அம்மா கூப்பிட்டாங்கன்னு எந்திரிச்சு போயிடுது. இதெல்லாம் இதிலே சேர்த்துக்க முடியாது, படிப்புன்னே சேர்த்துக்க முடியாது. ஏன்னா ஒரே விஷயம், ஒரு கோலை நோக்கி படிங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் சீரியஸாக படிங்க, கீவேர்ட்ஸ் மார்க் பண்ணி படிங்க, அடுத்த ஃபைவ் மினிட்ஸ் மனசுக்குள்ளே சொல்லி பாருங்கள், அடுத்த ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க, மீண்டும் அடுத்த பொமோடோரோ நெக்ஸ்ட்டு இப்படி படிக்கிறது தான் ஒரு ரியல் கான்சன்ட்ரேஷன். அது வெறித்தனமாக படிக்கணும், வேறு டைவர்ஷன்ஸ் எதையும் அலோவ் பண்ணக்கூடாது. நான் சொல்கிற மாதிரி ஒரு ரோப் வாக் technique, நீ முடிஞ்சால் உங்கள் ஸ்டடி டேபிள் முன்னாடி ஒரு ரோப் வாக்கர், ஒரு ரோப் வாக் பண்ணக்கூடிய ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தையோட ஃபோட்டோ எடுத்து ஒட்டி வச்சுக்கோங்க, சரியா? அவங்களுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க இல்லையா? கரணம் தப்பினால் மரணங்கிற ஒரு சுச்சுவேஷனில் படிக்கிறாங்க, அப்படி படிக்கணும். அந்த வெறித்தனமாக படிக்கிறது தான் கான்சன்ட்ரேஷன். ஸோ நெக்ஸ்ட் என்ன சொன்னோம்? பி த்ரீ த்ரீ பீஸில் நம்பர் ஒன் பொமோடோரோ. நான் மீண்டும் மீண்டும் விளக்கிட்டேன். Twenty minutes, five minutes, five minutes, twenty minutes கான்சன்ட்ரேஷனோட கூடிய படிப்பு, கீவேர்ட்ஸ் மார்க் பண்ணி படிப்பு. அடுத்த ஃபைவ் மினிட்ஸ் செல்ஃப் ரிசைட்டல், மனசுக்குள்ளே சொல்லி பார்க்குறது. அடுத்த ஃபைவ் மினிட்ஸ் Break, சின்ன சின்ன எக்ஸசைஸ், மியூசிக் கேட்குறது, பின்னாடி நடக்கிறது, அல்ல மைண்ட் கேம்ஸ் ஆடுறது, இது எதுவோ ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க.
Break.
மறுபடியும் அடுத்த பொமடோரோ, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பொமடோரோ முடிச்சுட்டு அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துக்கோங்க. என்ன வேணாலும் பண்ணுங்கள், மறுபடியும் அடுத்த செட் உட்காருங்க. ஸோ இதுதான் பொமடோரோவில் கற்றுக்க வேண்டிய விஷயம். ஸோ அதுக்கடுத்த பி என்ன சொன்னோம்? ப்ரைஸ். ப்ரைஸ்ன்றது பொதுவாக நமக்கு வந்து இந்த ப்ராக்டிஸ் இல்லை, பட் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் இருக்குது. ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியாச்சுன்னா நமக்கு நாமே பாராட்டிக்கலாம் இல்லையா? இல்லை பேரண்ட்ஸை சொல்லி ஒரு கிஃப்ட் வாங்கி தர சொல்லலாம். ஏன்னா ஒரு எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கிட்டீங்கன்னா நீங்களே பாராட்டிக்கோங்க, சுற்றி இருக்கிறவங்களையும் பாராட்டுவீங்க, சரியா? இதெல்லாம் ஒரு ஒரு மைண்டுக்கு வந்து இன்னொரு மோட்டிவேஷன் தரும். அதனால் நீங்களே ப்ரைஸ் கொடுக்குற ஃபஸ்ட்டு தான் வச்சுக்கோங்க. முன்னாடி விட நான் நல்லா பண்ணுறேன், லாஸ்ட் வீக்கை விட இந்த வாட்டி இவ்வளோ வந்திருக்கிறேன், போன எக்ஸாமோட இவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்ரிஷியேட் your self, இதுதான் ப்ரைஸ். அடுத்த பி என்ன?
பெர்சிவரன்ஸ், விடாமுயற்சி. விடாமுயற்சின்னு சொல்லும்போது ஒரு காருக்கு பெட்ரோல் போடுற மாதிரி. ஏன்னா ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் பெட்ரோல் போடுறோம், ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர்ஸ் போயாச்சு அப்படின்னா என்ன ஆகிடும்? மறுபடியும் கீழே போயிடும், மறுபடியும் போடணும்.
Petrol
ஏன்னா அதே தான் இந்த மோட்டிவேஷன் techniques எல்லாமே ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறதில்ல. ஏன்னா ஒரு நாள் ஃபாலோ பண்ணுவீங்க, அடுத்த நாள் மறந்துடுவீங்க, அது டைவர்ட் ஆகிடுவீங்க. அதனால் திரும்ப திரும்ப இந்த techniques ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். கீழே விழுந்தாலும் மார்க் குறைஞ்சாலும் கலங்கக்கூடாது, மீண்டும் முயற்சி பண்ணணும். அதாவது பென்சில் ஷார்ப் பண்ணுற மாதிரி தான். பென்சில் ஷார்ப் பண்ணி எழுதுகிறோம், வரைகிறோம், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகணும்? மறுபடியும் அது போயிடும். அகைன் you to sharpen பண்ணிகிட்டே இருக்கணும்.
sharp
சேம் தான் லைஃப்லேயும் அதே தான். ஏன்னா மைண்ட் வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க வீக்காகி போயிடும், அல்லது சோம்பேறித்தனம் வந்துடும். ஸோ மீண்டும் மீண்டும் நீங்கள் பெட்ரோல் போட்டுக்கணும். அதுக்கு இந்த டெக்னிக்ஸை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணினா நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ஒரே ஒரு வாட்டி அகைன் ரிப்பீட் பண்ணலாம். என்னென்ன சொல்லியிருக்கோம்?
R G T C triple P. R stands for uh, responsibilities, G for goals, uh, T for studying tools, and uh, C for concentration.
Responsibility,
Triple P, uh, triple P la first P is for uh, Pomodoro method, and second uh, P for praise ourselves, and third method is uh, perse- perseverance.
perseverance, perseverance பெர்சிவரன்ஸ்னால் விடாமுயற்சி. ஸோ இந்த உத்தியை பயன்படுத்துகிற எந்த மாணவரும் மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். ஒரே மாதத்தில் அல்லது உங்களுடைய அடுத்த குவார்ட்டரில் நிச்சயமாக நீங்கள் டாப்பரில் ஒருத்தரை வந்துட முடியும். அதனால் யாரெல்லாம் டாப்பராக விரும்புகிறீர்களோ ஒரு மாதம் இதை விடாமல் இந்த உத்திகளை பின்பற்றினால் you will be getting a place in toppers list. சரியா? அதனால் இந்த உத்திகளை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.